நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாகவும் சென்ற வாரத்தில் எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் மேனாள் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி ஜெயலட்சுமி உதயகுமார் அவர்கள்தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் நாங்கள் பல விடயங்கள் குறித்து கலந்துரையாட போகின்றோம். குறிப்பாக பார்த்தோமானால் இன்றைய நாளில் உங்களுடைய நூல்கள் ஆக்கங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். குறிப்பாக பார்த்தோமானால் உங்களுடைய எண்ணங்களின் தூரிகை, இதுதான் வந்து நீங்கள் வெளியிட்ட ஒரு முதலாவது தொகுப்பாக இருக்கின்றது. குறிப்பாக இதற்கு முன்னருமே வந்து தொகுப்புகள் வெளியிட்டு இருந்தாலுமே வந்து அது கைவசம் இல்லாத காரணத்தினால் வந்து இதைத்தான் வந்து உங்களுடைய முதலாவது படைப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள். எண்ணங்களின் தூரிகை அந்த தலைப்புக்கு ஏற்றால் போலவே வந்து புகைப்படமுமே வந்து இதில் வெளியிட்டிருக்கின்றீர்கள். பார்ப்பதற்கும் அழகாக இருக்கின்றது. அதனுடன் இணைந்து இந்த முதலாவது ஒரு தொகுப்பினுடைய அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் நீண்ட காலமாக என்னுடைய, நான் நினைக்கிறேன் ஒரு 1000க்கும் மேற்பட்ட கவிதைகளை தொகுத்து வைத்திருக்கின்றேன். அதில் ஒரு நினைக்கிறேன் ஒரு 40 கவிதை வரை 40-50 கவிதைகளுக்கு உட்பட அந்த கவிதைகளை ஒரு புத்தகமாக வெளியிட்டேன். என்றால் இவ்வளவு காலமும் எனக்கு வெளியிடுறதுக்கு என்னை பற்றி சிந்தித்து அந்த புத்தகங்களை வெளியிடுறதுக்கு கொஞ்சம் டைம் எனக்கு தேவையாக இருந்தது. பிள்ளைகளின் படிப்பு, அதோட என்னுடைய வேலை சுமைகள், அதை விட நான் ஒரு சமூக ஏற்பாட்டாளராகவே அந்த அந்த எல்லாத்துக்கும் ஓடுபடுத்திருந்தேன். இந்த புத்தகத்தோட மினக்கடணும் என்று சொல்லி நான் யோசிக்கல. ஆனால் இப்போ யோசிச்சேன் என்னென்னால், எங்களுடைய கட்டாயமாக அந்த புத்தகத்தை நான் எழுத்து வடிவில் என்னுடைய புத்தகங்களை, என்னுடைய கவிதைகளை, என்னுடைய சிறுகதைகளை புத்தக வடிவத்திலே கொண்டு வர வேண்டும். நிறைய கவிதை தொகுப்புகளில் எழுதி எழுதி கொண்டு வர்றனே ஒழிய மற்றவர்கள் தொகுக்கின்ற புத்தகங்களில் என்னுடைய கவிதைகளை நானாக என்னுடைய புத்தகமாக வெளியிட வேண்டும் என்று சொல்லி யோசித்ததின் வெளிப்பாடாக இது என்னுடைய இன்னொரு கவிதை தூவானத்தினுடைய செயலாளராக இருக்கின்ற யோகா பாரதி அவர் சொன்னா, அக்கா ஒரு 5 புத்தகங்களை சேர்த்து ஒன்றா போடுவோம், நீங்கள் அதை பொறுப்படுத்த 5 புத்தகத்தையும் சேர்த்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு இணங்கவும் இந்த முதலாவது புத்தகம் வெளிவந்தது. உண்மையிலே அதுக்கு யோகா பாரதிக்கும் நன்றி சொல்லணும். ஏனென்றால் அவர் இன்னும் 4 புத்தகங்களை சேர்த்து என்னை இதையும் சேர்த்து வெளியிடுங்க அக்கான்னு சொன்னதுக்கு பேரில் என்னுடைய அந்த எண்ணங்களின் தூரிகை வெளிவந்தது.
கட்டாயம் நாங்கள் பார்த்தோமானால் மிஸ், உங்களுடைய இந்த முதலாவது கவிதை தொகுப்பில் இருந்து ஒரு கவிதை நான் ஒரு 4 வரி படிக்கின்றேன். மனமே ஒரு நிமிடம், மனமே ஒரு நிமிடம், மதிகட்டு போகாது, சிந்தித்து செயற்பட்டால் சிதையாது வாழ்வு. ஒரு ஆழமான வரிகள். நீங்கள் குறிப்பிட்டதை போல வந்து ஒரு நிமிடம் எங்களுக்கு எந்த ஒரு வேலையை செய்வதற்கும் வந்து ஒரு நிமிடம் நாங்கள் ஒரு யோசித்தால் நிதானமாக அதிலே கால் பதிப்பதற்கு ஆழமாக இருக்கும். குறிப்பாக இன்றைய இந்த இளைய சமுதாயத்தினரிடையே இந்த ஒரு நிமிடம் யோசிப்பதற்கு கூட நேரம் இல்லை. படார் படார்னு எல்லா விஷயத்திலும் எல்லா முடிவுகளையும் எடுக்கிறார்கள். அதற்கு குறிப்பாக இந்த 4 வரியுமே ஒரு மிக முக்கியமான ஒரு ஆழமான வரியாக இருக்கின்றது. மதிகட்டு போகாது சிந்தித்து செயற்பட்டால் சிதையாது வாழ்வு. அதாவது ஒரு நிமிடம் நாங்கள் சிந்தித்து செயற்பட்டால் எங்களுடைய வாழ்வு சிதையாமல் இருக்கின்றது. ஒரு ஆழமான வரியை கொடுத்திருக்கிறீர்கள். இவ்வாறான கவிதைகள் எழுதுகின்ற பொழுது வந்து உங்களுடைய மனநிலை எவ்வாறாக இருக்கும்?
என்னுடைய மனநிலை, நான் சமூகத்துக்கு ஏதாவது ஒரு செய்தியை, இந்த இளைய தலைமுறையினருடைய மாற்றத்தை, ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வரணும். எந்த கவிதைகள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றத்தையாவது வாசிக்கிறவற்றை மனதில் கொண்டு வரணும் என்றதுதான் உண்மையில பெரும்பாலும் என்னுடைய கவிதைகள் ஒரு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய வகையில தான் அவையில் அமைந்திருந்தது. சமூகத்துக்கு நான் சொல்ற செய்திகளை இந்த கவிதையின் வாயிலாக.
கட்டாயம் உங்களுடைய மற்றும் இறுதியாக வெளிவந்த நூலை பார்த்தோமானால் மௌனத்தின் மௌலிகள் என்ற ஒரு தலைப்பில் அமைந்த ஒரு நூல் வந்து குறிப்பாக பார்த்தோமானால் மௌலிகள், மௌனத்தின் மௌலிகள் என்றால் என்ன ஒரு அதுக்கு பொருள்?
மௌனம், அமைதியாக எல்லாவற்றையும் பார்த்து தங்களுடைய மிகவும் இந்த கைதேர்ந்தவர்கள், ஆனால் அமைதியாக எல்லாவற்றையும் வெளியில சொல்ல முடியாமல் இருப்பவர்கள் என்ற கருத்திலையும் இதை கொண்டு வரலாம்.
கட்டாயம் பார்த்தோமானால் வந்து மௌனத்தின் மௌலிகளினுடைய அந்த கருத்துக்கு ஏற்றால் போல் வந்து அட்டைப்படம் இருக்கின்றது. குறிப்பாக நான் முதலாவது புத்தகத்திலேயுமே சொல்லியிருந்தேன், தலைப்புக்கு ஏற்றால் போல் அட்டைப்படம் இருந்தது. அதே போலதான் வந்து இந்த நூலிலேயுமே வந்து தலைப்புக்கு ஏற்றால் போல் அட்டைப்படம் இருக்கின்றது. இது உங்களுடைய இரண்டாவது கவிதை தொகுப்பாக இருக்கின்றது. இந்த நூலினுடைய அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த நூல் என்னுடைய 60வது வயதில் பிறந்த நாள் அன்று நான் வெளியிட்ட புத்தகம். எல்லோரும் அந்த எனக்கு என்னுடைய ஒரு கவிதை தொகுப்பு என்னுடைய பிறந்த நாள் அன்று வெளிவரணும் என்று யோசித்தேன். அவருடைய நான் சேவை செய்த காலத்திலே இருந்த 4 பீடாதிபதிகளின் கீழ் இருந்தேன். அந்த 4 பீடாதிபதிகளினுடைய ஆசி செய்தியுடனும் எனக்கு விருப்பமான இன்னும் சிலருடைய ஆசி செய்திகளுடனும் அந்த தாங்கி அந்த நூல் வெளிவர வேண்டும் என்பது. இதற்கு உண்மையிலே இந்த நூலை வெளியிடுவதற்கு எனது அக்காவினுடைய மகள் லண்டன்லேருந்து அவ சொன்னா, பெரியண்டி நீங்கள் எழுதுகிற நூலை புத்தகமாக வெளியிடுங்க, நான் அந்த வெளியீட்டை நான் தான் அதை செய்கிறேன் அன்று அந்த புத்தகத்துக்குரிய முழு செலவையும் அவ தான் அதை வெளியிட்டு அந்த நூலுக்கான செலவுகளை என்னுடைய பிறந்த நாள் பரிசாக அவ தந்து அதை வெளியிடுறதுக்கு காரணம்.
கட்டாயம் ஒரு மறக்க முடியாத நிகழ்வுகளின் போது ஒரு மறக்க முடியாத விடயத்தை செய்கின்ற போது அது இன்னும் எங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும். பார்க்கின்ற மற்றவர்களுக்குமே வந்து அது ஒரு அனுபவமா இருக்கும். தேவையில்லாமல் வீண் செலவு, ஆடம்பர செலவுகளை தவிர்த்து இவ்வாறான விஷயங்களில் வந்து நாங்கள் முதலீடு செய்கின்ற பொழுது வந்து அது ஒரு வாழ்க்கையில் எங்களுடைய காலகட்டத்தில் ஒரு நின்று பேசுகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அது மற்றும் பல பேருக்கு வந்து அது ஒரு எடுத்துக்காட்டாக கூட அமைந்து கொள்ளும். ஓ, நாங்களும் இப்படி ஒரு விடயத்தை செய்யலாமே என்ற ஒரு விடயத்தை வந்து அவர்களுக்கும் உள்ளே யோசிப்பதற்கு வந்து ஒரு முதல் படியாக கூட அமைந்திருக்கும். அடுத்ததாக பார்த்தோமானால் உங்களுடைய தொகுப்பு அனர்த்த பாதுகாப்பு கல்வி என்ற ஒரு தொகுப்பையுமே வந்து நீங்க வெளியிட்டிருக்கின்றீர்கள். இது ஒரு கல்வி சார்ந்த ஒரு நூலாக இருக்கின்றது, அனர்த்த முகாமைத்துவ கல்வி சார்ந்த நூல். குறிப்பாக இந்த நூலிலே பார்த்தோமானால் இந்த அனர்த்தங்களின் போது நாங்கள் செய்ய வேண்டிய விடயம் எவ்வாறாக பாதுகாப்பு, அனர்த்தத்தின் பின்னர் எவ்வாறான விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி பல விடயங்களை இதிலே வந்து எழுதியிருக்கிறீர்கள். குறிப்பாக இன்றைய காலத்தை பார்த்தோமானால் நாங்கள் ஒரு பேரிடர் ஒன்றை வந்து எதிர்கொண்டு அதன் தொடர்ச்சியாக ஒரு இரண்டு வாரங்கள் கழித்து நாங்கள் இருக்கின்றோம். இது ஒரு பெரிய ஒரு அழிவு. குறிப்பாக Ilankai முழுவதிலுமே ஏற்பட்ட ஒரு பாரிய ஒரு அழிவாக இருக்கின்றது. அந்த மாகாணம் இந்த மாகாணம் என்று இல்லாமல் வந்து எல்லா மாவட்டங்களிலும் எல்லா மாகாணங்களிலும் பிரச்சனை. அதனுடைய உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 480 தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. காணாமல் போயுள்ளோருடைய எண்ணிக்கையுமே வந்து சராசரியாக அதிகரித்து போகின்றது. ஒரு 360 தாண்டி காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து செல்கின்றது. இது ஒரு பெரிய ஒரு பேரு இழப்பாகத்தான் கருதப்படுகின்றது. எங்களுடைய வரலாற்று காலத்தில் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னர் இவ்வாறான இழப்பு ஏற்பட்டது. அதன் பின்னர் வந்து இந்த 2025ஆம் ஆண்டிலே வந்து இந்த இழப்பு ஏற்பட்டது. இதற்கு என்ன காரணம்? என்ன அசமந்த போக்க ஒரு காரணமாக இருக்கும், அல்லது நாங்கள் கவனிக்காம விட்டோமா? என்ன காரணம்?
இதுக்கு உண்மையில இயற்கையை நாம் அழித்தால் இயற்கையால் நாம் அழிவோம் என்று சொல்கிறோம். எங்களுடைய அந்த நடவடிக்கைகளும் ஒரு காரணமாக இருக்குது. நாங்கள் உண்மையில கூட பாதிக்கப்பட்டது மலையக பிரதேசங்கள். அது நெடுக அந்த தண்ணி தேங்கி தேங்கி அந்த அது ஒரு கட்டத்தில் அது பிளந்து வடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அது இயற்கையினுடைய சீற்றம். என்ன அதை நாங்கள் அதுக்கும் எங்களுடைய அந்த மரங்களை நாங்கள் அழித்து மற்றது உண்மையில இந்த எங்கட பகுதிகள் எல்லாம் அங்கே அந்த சரியான கழிவு முகாமைத்துவம், அந்த கால்வாய்கள் எல்லாம் சரியான முறையில் முகாமைத்துவம் செய்து சீரமைக்கப்பட்டிருந்த அந்த கால்வாய்கள் சரியான முறையில் பராமரிக்கப்பட்டிருந்தா கூட இஞ்சால் பிரதேசங்களில் நாங்கள் நிறைய அந்த வெள்ளப்பெருக்குகள்ல இருந்து காப்பாற்றி கொள்ளலாம். மற்றது இந்த கந்தசாமி நகர்ன்னு சொல்லி வவுனியாவில் ஒரு பிரதேசமே ஒரு கிராமமே நீர்களை மூழ்கி அந்த மக்கள் தாங்கள் எதுவுமே எந்த ஒரு வசதியும் இல்லாமல் பாடசாலைகளில் தஞ்சம் பூந்திருக்கணும். அதை சொல்லினா 3 தரம் தங்களுக்கு இதே மாதிரி நடந்தது. என்னப்ப அதையெல்லாம் அரசாங்கம் உண்மையில கவனத்தில் எடுக்கணும். ஏனென்றால் அதாவது தங்களோட வாழ்வாதாரமே எதுவுமே இல்லை, எல்லாம் இழக்கப்பட்டு நாங்கள் இருக்கிறோம். வேண்டாம் அந்த அந்த பாவக்குளம் அந்த ஆறு திறந்து விடப்படும் என்று சொல்லி சொன்னா அங்கே சேதம் ஏற்படும். என்ன ஏற்கனவே நாங்கள் திட்டமிட்டு அவைகளுக்கு மாற்று இடங்களை முதலே நாங்கள் வேறு இடங்களை கொடுத்திருக்கலாம்.
கொடுத்திருப்போம்.
அப்போ சில இதுகளை உண்மையில நாங்கள் சிலதை திட்டமிட்டு செய்கிறதன் மூலம் எதிர்காலத்தில் இந்த வெள்ள பெருக்குகள்ல இருந்து நாங்கள் எங்களை காப்பாற்றி கொள்ளலாம். மலையக பிரதேச மக்கள் சரியான பாவம். அதுகள் அந்த என்ன ஒரு மாணவன் சொன்னால், நான் எப்படி தம்பி உங்களோட பிரதேசம் இருக்குன்னு, ஐயோ மேடம் மனம் சரியான சுமையாக இருக்கு. என்னென்னா தங்களோட வீட்டில் இருந்து அரை மைல் தூரத்தில் ஒரு கிராமம் ஒரு 15 பேர் சேர்ந்த ஆக்கள் அப்படியே எல்லாரும் இதுக்குள்ளே அந்த மலை அடிவாரத்துக்குள்ளேயே அது பிளந்து அப்படியே போயிட்டுது. ஆனால் அங்கே ஒரு தோண்ட தோண்ட தண்ணி வருது வரையும் ஒரு செங்கல் கூட வரையில்லைன்னு சொல்லி அந்த உண்மையில ஒரு 15 குடும்பங்கள் அப்படி எங்களுக்கு நாங்கள் தெரியாத நிறைய விடயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. உண்மையில அது அவர்களுக்கும் தெரியும் அந்த இடம் பாதுகாப்பு குறைந்த இடம் என்று, அவையிட பொருளாதார நிலைமை மற்றது அவர்களுக்கு மாற்றிடங்கள் இல்லாதும் அவர்கள் அப்படி இருக்க வேண்டி வந்துட்டுது. உண்மையில இது எல்லாம் நாங்கள் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு பொருத்தமான இடங்களை கொடுத்து உண்மையிலேயே அவர்கள் வாழ்றதுக்கு நாங்கள் கட்டாயமாக வழி செய்ய வேண்டும். இன்றைக்கு காலையில் நியூஸை கேட்க சந்தோஷமா இருந்தது. யாரோ ஒரு GS division சேர்ந்த மக்கள் சொல்லிக்கணும், எங்களுக்கு வேண்டாம் அந்த நிவாரணத்தை கொண்டு போய் மலையகத்தில் பாதிக்கப்படுற மக்களுக்கு கொடுங்கணும். உண்மையால இப்படியான மனநிலை உடையவர்கள் கட்டாயமாக எங்களோட சமூகத்து தேவை. எல்லோரும் இணைந்து செயற்படுவதன் மூலம் இவ்வாறான பெரும் அனர்த்தங்கள் வரைக்க கூட அதனுடைய தாக்கங்களை நாங்கள் குறைத்து கொள்ளலாம். அனர்த்தத்தை நாங்கள் இயற்கையால் ஏற்படுறத ஒன்றும் செய்யல, ஆனால் அதன் தாக்கங்களை நாங்கள் குறைத்து கொள்ளலாம் என்பது என்னுடைய. அதுக்கு நாங்கள் எல்லாரும் அந்த இப்போ ஒன்றுபட்டு செய்கிறது போல ஒன்றுபட்டு இன மத வேறுபாடு என்று செயற்படுவதன் மூலம் நல்லொரு நாட்டை உருவாக்க முடியும்.
கட்டாயம் திட்டமிடலும் கொஞ்சம் அவசியம் வேணும்.
கட்டாயம்.
நாங்கள் கொஞ்சம் முன்னதாகவே வந்து நாங்கள் திட்டமிட்டிருக்கலாமோ என்பதுதான் வந்து தற்போது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் நடந்து முடிந்த ஒரு விடயத்தை பற்றி கதைத்து எந்த ஒரு பிரயோசனம் இல்லை. இனி வருகின்ற காலங்களில் வந்து இப்படியான விடயங்கள் நடக்காமல் பார்த்து கொள்வதே வந்து முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தோமானால் வந்து சஞ்சிகை நங்கை என்ற ஒரு சஞ்சிகையுமே வந்து நீங்கள் தொகுத்து வெளியிட்டிருக்கிறீர்கள். இந்த சஞ்சிகை பற்றி சொல்ல போனால் வந்து யாழ்ப்பாண மகளிர் அபிவிருத்தி நிலையத்தால் வந்து வெளியிடப்படுகின்ற ஒரு ஆண்டு சஞ்சிகையாக இருக்கின்றது. இந்த சஞ்சிகையிலே வந்து பல ஆக்கங்கள், பெண் எழுத்தாளர்களுடைய ஆக்கங்கள் வந்து வெளியாக இருக்கின்றது. இந்த சஞ்சிகையிலே வந்து பெண் எழுத்தாளர்களுடைய ஆக்கங்கள் தான் வந்து ஒவ்வொரு ஆண்டு காலமா வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆக்கங்கள், கட்டுரைகள், கவிதைகள் இவ்வாறான விடயங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. சஞ்சிகைகள் இன்றைய காலத்தில் எவ்வாறான ஒரு போக்கில் காணப்படுகின்றன?
சஞ்சிகைகள் உண்மையில எல்லாரும் சஞ்சிகைன்னு போட்டு வெளியிடினோம். அதொண்டு அந்த അതിൻ്റെ தரம் அப்படி இருக்குமென்றதை பார்க்குறேன் இல்லை. நிறைய பேர் அந்த நாங்கள் வெளியிடுறோம்ன்றதுக்காக வேண்டி நிறைய சஞ்சிகைகளோ நிறைய ஆக்கங்கள் வெளியில் வருது. அந்த ஆக்கம் வெளியிட வரைக்கும் அந்த சமூகம் அதை பார்த்து என்ன சொல்லுமென்று கனவேர் அதை யோசிக்கிறேன் இல்லை. உண்மையில அது ஒரு பிரச்சனை இன்றைக்கு எங்கடக்க மத்தியில் இருக்குது. அந்த நங்க சஞ்சியை உண்மையிலேயே திட்டமிட்டு போன வருடம் வெளியிட வந்தது பெண் கவிஞர்கள் Ilankai யில் இருக்கிற எல்லா பிரதேசங்களிலும் இருக்கின்ற பெண் கவிஞர்களிடமும் அந்த பெண்ணிய எழுத்தாளர்களிடமும் இருந்து அந்த கவிதைகளை தொகுத்து முழுக்க முழுக்க அது பெண்களினுடைய கவிதை தொகுப்பாக வெளியிட்டது. உண்மையில் அந்த கவிதை தொகுப்பை வெளியிடுறதுக்கு முக்கிய காரணமாக எல்லாரிடமும் சேர்ந்து அதை எடுத்து தொகுப்பெடுத்துட்டதுல நான் பெருமை அடைகிறேன். என்னென்னா, Ilankai யில் எல்லா மூலைகளிலும் இருந்த கவிஞர்களிடம் இருந்து கவிஞர்களுடைய தொகுப்பு அதில் வெளிவந்திருந்தது. உண்மையில அந்த கவிஞர்களையும் நாங்கள் அடையாளம் காணக்கூடியதாகவும் இருக்கிறது. மற்றது கணவரிட்ட நாங்கள் கேட்டு அவர்களுக்கு ஒரு களத்தை அமைத்து கொடுக்கறதுக்கும் அந்த சஞ்சிகை காரணமாக இருந்தது. சஞ்சிகைகள் நிறைய வெளிவருகின்றன, தரமான சஞ்சிகளும் வருகின்றன. அந்த சஞ்சிகளின் தரத்தை வெளியிடுறவர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் கட்டாயமாக. ஒரு ஆக்கம், ஒரு சமூகத்தினுடைய ஒரு ஆக்கம் போகுது என்ன அது மற்றவர்களால் விமர்சனத்துக்குள்ளாகாம அது நல்லதாக நிச்சயமாக இருக்க வேண்டும் நினைக்கிறேன். பெரும்பாலானவர்கள் அதனை கவனித்துத்தான் செய்கின்றார்கள். ஆனாலும் சில கவனிக்கப்பட வேண்டிய விடயங்களும் இருக்கின்றதை நான் சொல்றேன்.
கட்டாயம் அதையும் தாண்டி பார்த்தோமானால் பல நூல்களை வந்து நீங்கள் தொகுத்தும் கூட வெளியிட்டிருக்கிறீர்கள். இந்த கலாசுரபி இந்த தொகுப்பாக இருக்கட்டும், அல்லது போனால் சாதனை பெண் சுவர்ணா நவரத்னம் இந்த தொகுப்பாக இருக்கட்டும், இவ்வாறாக பல தொகுப்புகளையுமே வந்து நீங்கள் தொகுத்து வெளியிட்டிருக்கிறீர்கள். அதற்குமே வந்து நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லணும். கூறப்போனால் வந்து தொகுத்து வெளியிடுவதற்கும் ஒரு பல மணி நேரம் எங்களுக்கு செலவு, பல நாட்கள் கூட அதுக்கு செலவாக இருக்கும். அவ்வாறான விடயங்கள் எல்லாத்தையும் தாண்டி சிறப்பாக இந்த எழுத்துத்துறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் தொடர்ச்சியாகவும் அடுத்த வாரம் உரையாடலாம். அதற்கு முன்னர் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டமைக்கு நாங்கள் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.